கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மன மகிழ்ச்சியான காலை வேளையிலே உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். கலாவும் மாலாவும் பக்கத்து பக்கத்து வீடுகளில் வசித்து வந்தனர். கலா தன்னுடைய எல்லா செயல்களிலும் கடவுளை முதன்மையாக வைத்து ஜெபித்து ஆரம்பம் செய்வாள். அதனால் அவள் இல்லத்தில் எப்பொழுதும் சந்தோஷம் நிறைந்திருந்தது. பிள்ளைகளும் படிப்பிலும் சிறந்து விளங்கினர். ஆனால் மாலாவோ உலக பிரகாரமான ஆடம்பரமாக செலவு செய்து வாழ்ந்து வந்தாள். அதனால் வீட்டில் சண்டை, பிள்ளைகளும் தன் இஷ்டத்திற்கு வளர்ந்தனர். மாலா எப்போதும் கலாவிடம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி சண்டை போட்டுக்கொண்டே இருப்பாள். அவள் பிள்ளைகளையும் திட்டிக்கொண்டே இருப்பாள். ஆனாலும் கலா ஒரு நாளும் அவளிடம் சண்டை போட்டது இல்லை. ஆண்டவரிடம் முறையிடுவாள். தேவையில்லாமல் மாலா திட்டும் போதும் கலா முழங்கால் போட்டு ஆண்டவரிடம் அவளின் மனமாற்றத்திற்காக ஜெபித்தாள். மாலா ஒரு நாள் அவசர அவசரமாக எங்கோ பதட்டத்துடன் சென்றாள். அதை பார்த்த கலா அவளை தொடர்ந்து சென்றாள். மாலா ஒரு மருத்துவமனைக்குள் சென்றாள். அங்கு அவள் மகன் பயங்கரமான அடியுடன் அனுமதிக்கப்பட்டிருந்தான். அவள் உறவினர்கள் அங்கு இருந்தார்கள். அந்த மகனையும் அவனை பெற்றதற்காக மாலாவையும் திட்டிக் கொண்டிருந்தனர். ஆனால் கலா மருத்துவர்களை சந்தித்து அந்த வாலிப மகன் குணமாக என்ன செய்ய வேண்டும் என்று விசாரித்து இரத்தம் ஏற்ற வேண்டும் என்று தெரிந்து கொண்டு தன் இரத்தத்தை கொடுத்து அந்த வாலிப மகனின் உயிரை காப்பாற்றினாள். மாலா அதை கண்டபோது கண்ணீர் மல்க கலாவுக்கு நன்றி கூறினாள். சத்ருவையும் சிநேகியுங்கள் என்ற ஆண்டவருடைய கட்டளையை ஏற்று கலா நடந்து கொண்டதால் 2 ஆத்துமாக்களை இயேசுவிடம் கொண்டு வர முடிந்தது. தன் இஷ்டத்திற்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுகிறான் என்று நீதிமொழிகள் 29:15 எழுதப்பட்டுள்ளது. அப்படி வெட்கத்தை கொண்டு வந்த அந்த வாலிப மகனையும் தன் அன்பான செய்கையால் நேசத்தால் ஆண்டவரிடம் வழிநடத்த முடிந்தது என கலா காண்பித்தாள். ஆம், என கண்பானவர்களே, நாமும் பல நேரங்களில் பலரால் புறக்கணிக்கப்பட்டும் வெறுக்கப்பட்டும் பல சூழ்நிலை கடந்து வந்திருப்போம். ஆனால் கல்வாரி அன்பை ருசித்திருப்போமானால் அந்த அன்பை மற்றவர்களுக்கு கொடுக்க நாம் தயங்க மாட்டோம். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கம் நிறைந்த கர்த்தாவே, உம் கல்வாரி அன்பை சத்துருக்களிடமும் காண்பிக்கும் மன தைரியத்தை எங்களுக்கு தாருங்க. ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.